இப்பொழுது நீங்க பார்த்து கொண்டிருக்கும் இந்த வீடியோ வந்து நெல்லை கலெக்டர் ஆபீஸ்ல நடக்குதுங்க. அதாவது நெல்லை மாவட்டம் உவரி சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவில் தேரோட்டத்தை சபாநாயகர் அப்பாவு துவக்கி வைக்க எதிர்ப்பு தெரிவித்து இந்து முன்னணி நிர்வாகி கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
ஆட்சி பணி குழுல இருக்கீங்க, எங்களுக்கு துரோகம் பண்றீங்க, தப்பு சார். நீங்க நான் வேண்டாம் எப்படி சார் சொல்றது? ஆ, உங்களுக்கு யாரு சார் ஐஏஎஸ் கொடுத்தா? அநியாயம் நடக்கு நாட்டுல. வாங்கல, நான் கொடுக்கல, வாங்க வேண்டாமா? அநியாயம் நடக்குது. ஒரு ஆட்சி பணி ஐஏஎஸ் பொறுப்பு யார் கொடுத்தாரு, எப்படிதான் கொடுத்தாருன்னு தெரியல சார். அப்பாவு அவர்கள் உவரி சுயம்புலிங்க சாமிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்க சொல்றோம். அதுக்குரிய ஆதாரம் வந்து சப் கலெக்டர் கொடுத்தா அதை வாங்க மறுக்கிறாரு. எங்க மதம் தான் உயர்ந்ததுன்னு சொல்றாரு. அவருக்கு அவர் உயர்ந்த மதமா இருக்கலாம், ஆனால் எங்கள் மதம் எங்களுக்கு உயர்ந்தது. அப்பாவை நாங்க வரக்கூடாதுன்னு சொல்றோம். எங்களுக்கு சமன் போட்டு அழைச்சிட்டு நான் கொடுக்கிற அத்தாட்சியை வாங்க மறுக்கிறார். அதனால மத்திய அரசு வந்து இவர் மேல ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை, உள்ள என்ன சொன்னாங்க இப்போ நீங்கள் இப்போ உள்ள?
நான் வாங்க மாட்டேங்கிறாரு.
ஆ, நீங்கள் என்ன கொடுத்தீங்க?
நான் ஒரு பென் டிரைவ் கொடுத்தேன், அதை இந்த அம்மாட்ட கொடுத்துட்டாங்க.
ஆ, ஓ,
எங்க சைடு உள்ள ஆதாரத்தை
என்ன ஆதாரம் தான் இருக்கு?
அதுல வந்து எங்க மதம் தான் உயர்ந்ததுன்னு அவர் பேசுறாரு. அவர் மதம் அவருக்கு உயர்ந்தது, எங்க மதம் எங்களுக்கு உயர்ந்தது.
சரி, நீங்கள் அடுத்த என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்களா?
அடுத்த நாங்க நடவடிக்கை, நாங்க சப் கலெக்டர் நாங்க என்ன பண்ண முடியும் சார்? எங்க ஜனநாயக முறைப்படி பேசத்தான் செய்ய முடியும். ஆனா அதுக்கு மீறி ஒரு கண்டன கூட்டம் போடலாம். நாங்க என்ன பண்ண முடியும்? அவர் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அந்த உயர்ந்த ஸ்தானத்துக்கு இதுபடி அவர் நடக்கல.
அதாவது அப்பாவு அவர்கள் வந்து இது மாதிரி இந்த தேரோட்டத்தை துவங்கி வைக்க கூடாது, அவர்கள் வந்து ஒரு கிறிஸ்துவ கூட்டத்துல வந்து ஹிந்து மதத்தை இழிவுபடுத்தியும் கிறிஸ்துவ மதத்தை தூக்கி பிடித்தும் பேசியிருக்காரு. இது போன்ற ஆட்கள் வந்து அந்த தேரோட்டத்துல கலந்துக்க கூடாது, அந்த தேரோட்டத்தை துவங்கி வைக்க கூடாது அப்படின்னு நம்ம இந்து முன்னணி நிர்வாகி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இந்த இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா சேரமாதேவி சப் கலெக்டர் வந்து அவர்களை யார் எதிர்ப்பு தெரிவித்தாங்களோ அந்த ஹிந்து முன்னணி நிர்வாகியை விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. முக்கியமா அங்க வந்த அந்த நிர்வாகி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இந்து முன்னணி மாநில துணைத் தலைவர் திரு வி பி ஜெயக்குமார் தான் இந்த பிரச்சனையை பண்ணது. அவர் வந்து அந்த கலெக்டர் ஆபீஸ்ட்ட என்ன சொல்லியிருக்காரு, கலெக்டர்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி அப்பாவு அவர்கள் வந்து தொடர்ந்து ஹிந்து மதத்தை இழிவுபடுத்தியும் கிறிஸ்துவ மதத்தை தூக்கி பிடித்தும் பேசியிருக்காரு. அதற்குண்டான முழு ஆதாரமும் இந்த பென்டிரைவ்ல இருக்கு. இந்த பென்டிரைவ்ல பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சப் கலெக்டர் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த சப் கலெக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இதெல்லாம் என்னால பார்க்க முடியாது, பென்டிரைவ்லாம் என்னால பார்க்க முடியாது, கோவிலுங்கிறது பொது சொத்து, அங்க யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம், இதையெல்லாம் நீங்க தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதற்கு அந்த இந்து முன்னணி நிர்வாகி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க கொடுத்த ஆதாரத்தையே உங்களால பார்க்க முடியல, நீங்க எப்படி ஒரு கரெக்டான ஒரு சொல்யூஷனை கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அங்க வந்து அந்த சப் கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து கோவப்பட்டு அங்க வந்து கடுமையான சொற்களை சொல்லிவிட்டு அங்கேருந்து வெளியே வராரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அப்பாவு அவர்கள் அந்த தேரோட்டத்தை இழுக்கக்கூடாது, அப்படி அவர் வந்து துவங்கி வச்சாருன்னா அங்க ஒரு பெரிய போராட்டம் வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஹிந்து முன்னணி நிர்வாகி திரு வி பி ஜெயக்குமார் அவர்கள் வந்து சேரமா சேரன் மகாதேவி உதவி கலெக்டருக்கு சம்மன் அளித்திருக்காங்க. அதனைத் தொடர்ந்து துணை ஆட்சியர் முன்பு ஆஜராகி உரிய விளக்கம் வந்து அவங்க சொல்லியும் அவங்க வந்து அந்த பென்டிரைவ் ஆதாரத்தெல்லாம் அவங்க வந்து பார்க்க மறுத்துட்டாங்க. இந்த நிலையில இந்த நிலையில விசாரணையை புறக்கணித்து இந்து முன்னணி மாநில துணைத் தலைவர் திரு வி பி ஜெயக்குமார் அவர்கள் வந்து வெளியேறிருக்காரு. விசாரணை என்று அழைத்துவிட்டு இந்துக்கள் தரப்பின் விளக்கத்தை கூட முறையாக கேட்காத சேரன் மகாதேவி சப் கலெக்டரின் இந்த செயலை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது. இந்துக்களின் எதிர்ப்பையும் சபாநாயகர் அப்பாவு நாளை தேரிழுக்க அனுமதித்தால் இந்துக்களை திரட்டி இந்து முன்னணி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தும் என இந்து முன்னணி மாநில துணைத் தலைவர் திரு வி பி ஜெயக்குமார் வந்து தெரிவிச்சிருக்காரு. கண்டிப்பா அப்பாவு போன்றவர்கள்லாம் இது மாதிரி ஒரு ஹிந்துக்களுடைய கோவில் விசேஷத்துல அவர்கள் வந்து தலையிடுவது தவிர்க்கப்பட வேண்டும். கண்டிப்பா இது வந்து அங்க உள்ள சப் கலெக்டர் வந்து அனுமதிக்க கூடாது அப்படின்னு தான் ஹிந்து முன்னணியுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையா இருக்கு. ஏன்னா நம்ம அப்பா அவர்களுடைய ஸ்பீச், அப்பாவை வந்து ஒரு கிறிஸ்துவர், அவர் வந்து பாத்தீங்கன்னா பல இதுல வந்து கிறிஸ்தவர்களை தான் பெருமைப்படுத்தி பேசியிருக்காரு, ஹிந்துக்களை வந்து அவர் இழிவுபடுத்தி தான் பேசியிருக்காரு அப்படின்னு பல வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்கு. இதையெல்லாம் மீறி அவர் வந்து அந்த தேர் ஓட்டத்தை வந்து துவங்கி வச்சாருன்னா அதை வந்து ஹிந்து முன்னணி வந்து பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.